100 படத்துக்கு மேல நடிச்சிருப்பீங்க, நிறைய நடிகர்களோட வாய்ஸ் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகரோட வாய்ஸ் யார் வாய்ஸ், என்ன காரணம்?
நன்றி. நான் ஒரு ஏறக்குறைய ஒரு 600 படங்கள் தாண்டியாச்சு. டப்பிங் ஆர்டிஸ்டாகவே நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன். நமக்கு தமிழன்னா சிவாஜி சாரை விட வேறு யாருடைய குரல் பிடிக்க முடியும்? அதுக்கப்புறம் தான் எல்லாம். ஸோ எனக்கு அமிதாப் பச்சன் சார் அவருடைய வாய்ஸ் பிடிக்கும், ஓம்பூரி பிடிக்கும், நசீருதீன் ஷா பிடிக்கும், பாலையா அண்ணன் பிடிக்கும், ராதா அண்ணனை பிடிக்கும். ஸோ அது பட்டியல் நீண்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா எப்போவாவது அவங்கள மீட் பண்ண முடியும்னா அது வந்து மேட்சே ஆகாது. We had great legends. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா சிவாஜி ஐயாவுடைய குரல் தான் எனக்கு வந்து ஆதர்சமான குரல்.
நாசர் சார், நீங்கள் 2Dயில் வந்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த கேரக்டர்லாம் வந்து பசங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? ஏன்னா வந்து அப்போ வந்து டிஸ்னியில் வந்து அந்த மிக்கி மவுஸ் வச்சு டோட்டலாகவே டிவி சீரியல் மாதிரி பண்ணாங்க. இப்போ வந்து படமாக போடுறாங்க. இப்போ எப்படி எவ்வளோ சார் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும்?
இல்லை, அசோக் செல்வன் தான் சொன்னார், எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்குன்னு. நீங்கள் 100 வயசாகட்டும் 120 வயசாகட்டும் உள்ள ஒரு குழந்தை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இது குழந்தைகள் படம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க் ஆகட்டும், இந்த மாதிரி அனிமேட்டட் ஃபில்மாக இருக்கட்டும், நிறைய பெரியவங்க தான் நிறைய பார்க்குறாங்க, கூட குழந்தைங்க போகுது. ஆக குழந்தைங்களுக்கு இந்த காலத்து குழந்தைங்களுக்கு கூட குழந்தைங்களுக்கு எங்களை விட நல்லாவே புரியும். ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ஒரு புது அனுபவத்தை தரும். ஏன்னா இன்னைக்கு எங்களை விட நிறைய டெக்னாலஜிக்கலாக அவங்களுக்கு இதுவாக இருக்குது, என்ன ஒரு அறிமுகம் இருக்குது. ஸோ நிச்சயமாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இது
ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க வந்து கவுண்டர் போட்டுக்கினாங்க ஸ்டேஜிலே. சிங்கப்பூர் சாரும் சரி அவங்களும் சரி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரியே போகுது. என்னன்னா இப்போ வந்து அவங்க படத்தில் இருக்கும்போது அந்த ரெண்டு கேரக்டரு ரோபோ சங்கரும் சரி அவங்களும் சிங்கம்புலி அண்ணனும் சரி கிண்டல் பண்ற மாதிரியே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து டப்பிங் கொடுத்துனே இருக்காங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இவங்களுக்கு வந்து கேரக்டரே மாற மாட்டேங்குது. இதுதான் சார் கேட்குறேன். ஆமாம் சார். இல்லை என்னன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்களா குழந்தைங்களா சொன்னீங்களா சார்?
ஓ சாரி சாரி, நான் சாருக்கான கேள்வி நினைச்சேன். சொல்லுங்க. சாரி.
இல்லை சார், குழந்தைங்களா இருக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. நீங்க ரெண்டு பேரும் குழந்தைங்களா மாதிரி கிண்டல் பண்ணீங்க, நாங்கள் கவுண்டர் போட்டுருந்தாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இவங்க ரெண்டு பேருமா? அதான் சொன்னேனே, குழந்தைங்களா தான் இருக்கும் எப்போவுமே. 90 வயசானாலும் ஒரு குழந்தைங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உட்காந்து அசைப்போடும் போது குழந்தைங்க நினைவுக்கு தான் வரும், ஐயோ அப்போ நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சுன்னு. வளர வளரத்தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனு டென்ஷனு எல்லாம். ஸோ அந்த குழந்தைத்தனம் இருக்கும். நீங்கள் பொதுவாக சொல்லுவாங்க, வயசு ஆக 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 நீங்கள் 60 வயசுக்கு மேலே போனீங்கன்னா, 70 வயசு ஆகும்போது திரும்பியும் குழந்தையா தான், குழந்தைக்கான அணுகுமுறை தான் மனசில் வரும். ஸோ அது பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இதுதான். ரெண்டு குழந்தைங்களும் வந்து மேடையில் வந்து சண்டை போட்டுக்கிட்டது, சண்டை இல்லை, விவாதம் பண்ணிக்கிட்டது. ம்.